வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் இணைந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் வழமை போல ஒரு முக்கியமான நபரோடு நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஒரு குழந்தை போராளியாக இணைந்து பல்வேறு இந்த போராட்டத்தின் இறுதி கட்டத்தில் போராட்டத்தில் இருந்து தப்பி புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு தற்பொழுது தமிழர் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் என்ற அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக இருக்கின்ற கந்தசாமி இன்பராசா அவர்களோடு இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் கந்தசாமி இன்பராசா, வணக்கம்.
கௌரி டூர்ஸ் எதிர்வரும் ஜனவரி 25ஆம் தேதி முதல் பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட 2495 பவுண்ட்ஸ் மட்டுமே. இச்சலுகை நவம்பர் 20 வரை. இப்போது புக் பண்ணுங்கள். gowritours.com.
வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா.
என்னென்றால் 2009 அந்த இறுதி நாட்கள்ல நீங்க வன்னிக்கே இருந்தீங்களா, வன்னிக்கு வெளியில இருந்தீங்களா?
2009 வன்னிக்கா இருந்தேன். நான் 2006 திருவண்ணாமலை போய் 2008 ஃபெஸ்ட்ல வந்துட்டேன். திருவண்ணாமலை வன்னிக்கு வந்து 2009 மே வரைக்கும் வன்னிக்கா இருந்தேன். நான் வன்னியில வந்திருந்து கிளிநொச்சியில இருந்து பிறகு அப்படியே கிளிநொச்சியில சங்கரணியோட இருந்து தர்மபுரம் வந்து பிறகு விஸ்வமடு வந்து புதுக்குடியிருப்பு வந்து ஒவ்வொரு பாதுகாப்பு வலயம் போக மாத்தளம் பொக்கணைக்கு வந்து அப்படியே முள்ளிவாய்க்கால் வந்து வந்தது கடைசி வரைக்கும்.
அப்ப கடைசியா எப்ப நீங்கள் சரணடைந்தீங்க? எப்ப அந்த முடிவு எடுக்கிறீங்களா எல்லாரும்?
சரண் அடைஞ்சது இல்லைன்னு நம்ம எப்படின்னு சொன்னா, இன்றைக்கு சரணடையில வந்து ஒன்றை நீங்க விளங்கிக் கொள்ளணும். யுத்தம் நடந்து கொண்டிருக்க ஒரு 100 பேர் யுத்தம் நடக்க எங்களுக்கு பயத்துல சண்டை நடந்து கொண்டிருக்கு. ரவுண்ட்ஸ் முடிஞ்சு இல்லாட்டி ராணுவம் ரவுண்ட் அப் பண்ணிட்டு ஆயுதத்தையும் உயர்த்தி சண்டை பிடிச்சி சரணடைகிறதான சரணடைகிறேன். ஆனா இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு என்ன கிளிநொச்சி தர்மபுரம் சுதந்திரபுரம் பிறக்க எங்கட போராளிகளும் மக்களும் உடைச்சு உடைச்சு போக தூங்கி அப்ப சுதந்திரபுரம் பாதுகாப்பு வளையம் போடக்க அப்படியே போக தூங்கிட்டு அதே மாதிரி திரும்ப எர்ணப்பால பாதுகாப்பு வளையம் போடக்குள்ள நாங்க நீங்க அதுக்குள்ளால உடைச்சி சனங்கள் ராணுவ கட்டுப்பாட்டுக்கே போராளிகளும் மக்களும் கொஞ்சம் கொஞ்சமா 1000 பேர் 500 பேர்னு போய்க்கொண்டு அப்புறம் புது மாதலுக்கு வந்துட்டோம் நாங்கள்.
கிட்டத்தட்ட ஏப்ரல், மார்ச் ஏப்ரல்ல இருந்து இந்த ஆக்கள் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள போக துவங்கிடணும்.
புது மாதம் மார்ச் ஏப்ரல்ல இருந்தேன்னா அதுக்கு முதலே ஜனவரி இங்க மன்னார்ல இருந்த இடம் வந்து மல்லாவிக்கு வர முதலே சனங்கள் ராணுவ கட்டுப்பாட்டுக்கு போராளிகளும் சனங்களும் கொஞ்சம் கட்டம் கட்டமா கண்ண பேர் போய் போய் உள் நடவடிக்கைகளை ஒரு சில போராளிகள் அந்த ராணுவத்துக்கு அந்த அந்த நேரத்துல சரணடைஞ்சாங்களாம் சில விஷயத்தை காட்டி கொடுத்து தான் போனோம்.
போக
அது இப்ப அது அந்த வரலாறுகள் இருக்குது நிறைய விஷயம். அப்ப அவங்க வெள்ளாங்குளம் மன்னார் சண்டை நடந்து கொண்டிருக்கீங்க ராணுவ கட்டுப்பாட்டுக்கு கொஞ்சம் சனம் கொஞ்சம் என்னண்டா கொஞ்சம் சனம் கொஞ்சம் போராளிகள் அப்படின்டா நான் போராளிகண்டா என்னோட சேர்ந்த அம்மா அப்பா எங்கட ஊரு ஒரு 100 பேர் போறது அப்படி குடும்பங்களோட போய் போயிட்டு அப்படி அப்படியே போயிட்டு அதுல இருந்து கிளிநொச்சியில இருந்து அப்புறம் புதுமாத்தலங்க நாங்க வந்துட்டோம்.
ஓ ஓ அப்படிதான். அதானே யதார்த்தம்.
புதுமாத்தலனுக்கு வந்தா சரியா இது ஆனந்தபுர சண்டை 3ஆம் மாசம் நடக்குது. ஆனந்தபுர சண்டை முடிஞ்சு அன்னையை காப்பாத்தி வந்தாச்சு. அன்னையை காப்பாத்தி ஆனந்தபுர சண்டை நடந்து வரக்க நான் சங்கரனியோட நிற்கும் பொக்கணையில நிக்கிறேன் நான் சங்கரன். அப்ப பொட்டமானாக்கள் டீம் அப்ப எங்கட கும்ளன் பொன்னத்துறை டீம் ஆக்கள் இறங்கி என்ன பச்சை புட் மூட்டை அந்த டைம் இதெல்லாம் அன்னையை பாதுகாத்து கொண்டு வந்தது, தப்ப வச்சு வந்தது ஆனந்தபுரத்துல. அதுல நிறைய 700க்கு மேற்பட்ட போராளிகள் வீரச்சாவு தீவனம் எல்லாம். அது பெரிய சண்டை. 24 மணித்தாலும் தான் நான் கழிச்சு கொண்டிருக்கேன், என்ன விட வேகம் சண்டை. 24 மணித்தாலும் வெட்டிதான். 24 மணித்தாலும் மக்களும் செத்ததுதான் அந்த ஆனந்தபுரத்துக்கு இந்த அடிச்சு ஆனந்தபுரம் புகமயம். அதுல இருந்து பச்சை புல்மட்டை கடந்து வந்த எல்லாம் சரியா 4ஆம் மாசம் 21ஆம் தேதி புது மாத்தளம் பிடிபடுது. பூக்கணைக்குள்ளால ஊடறுத்து இறங்குறான். 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் ராணுவ கட்டுப்பாட்டுக்கு போகுது. அப்ப நான் வலையமடம் வாரம், நாங்கள் வெட்டவணி வலையமடம் வந்து முள்ளிவாய்க்காலுக்கு வாரம். அப்ப 21ஆம் தேதி போய் 23 24, அப்ப 23 24 21ஆம் தேதி போய் 22ஆம் தேதி என்ன தலைமைச்சல நீ என்ன கூப்பிடுற. அப்ப தலைமைச்சல நீ என்ன கூப்பிட்டு சொல்ற, இன்றைக்கு நாங்க அண்ணன் அந்த நேரம்லாம் அண்ணன் இருக்கிறார் பாதுகாப்பா, அந்த நேரமும் இருக்கார் இந்த நேரமும் இருக்கிறார், அது ஒரு புறம். அப்ப தலைமைச்சல நீ என்ன கூப்பிட்டு சொல்றார், நான் நீதனையோட 15 வருஷத்துக்கு மேல இருந்தேன். அப்ப அவர் சொல்றார் இல்ல விசுவாசம். அப்ப சொல்றார், நீ ஒரு 15 பேரோட போய் நீ தானே இப்ப கடைசியா வன்னி சாம்பத்தி பக்கம் நின்று வந்த நீ, அப்ப அங்க போய் சாமான் ஸ்டோக் பண்ணு ராமு அண்ணன். அப்ப ராமு அண்ணன் மல்ல இதுக்கு இருக்கிறார். இது அண்ணன் இதெல்லாம் கயச்சா பெரிய கதை. ஓகே நான் சரியோ. அப்ப ராமு அண்ணன் அம்பாறையில இருக்கிறேன். அப்ப ராமோன் அம்பாறையில இருந்தால் திருகோணமலையில அன்னையை கொண்டு தரையிறக்கம் செய்து அம்பாறைக்கு தான் நாங்கள் போகணும் என்று நீ தானே கட்டளையிடுறார். அப்ப மது ஒண்ணு நிக்கிறார், என்ன குணமண்ண நிக்குது, பாப்பா நிக்கு, பீமண்ண எல்லாரும் நிக்கிறான். அப்ப இந்த விஷயம் தெரியா நான் 21ஆம் தேதி பொக்கனை புடி விட்டுட்டு மாத்தலாம் நான் நீதன்ன
ஏப்ரல் 21. ஏப்ரல் 21.
ஏப்ரல் 21 பொக்கனை மாத்தளம் புடிபட்டுட்டு நான் நீதன்னிட்ட வாரன். நீதன்னிட்ட வந்தோன்னு சொல்றார், நீ கடலால தான் போகணும், உன்னோட ஒரு 10 போராளியை அனுப்பலாம். அதுல ஒரு சிங்கள போராளியும் நின்றது, எங்களோட நின்றது ஐஸ் மஞ்சொண்டு. அவன் போய் இருக்கிறானே இல்லையே தெரியா, அவனோட வைஃப் இருக்கான் வெளிநாட்டுல. சரியா எங்கட அப்ப சரியோ அவன் பெரிய சாதனை செய்து வந்து சிங்களவன். அப்ப அவனையும் கூட்டிட்டு போய் இன்பராசா நீங்கள் அது இப்ப எனக்கு தடுப்புல இருக்கக்கே வந்து கேட்டேன், இன்பராசா உன்னோட இருந்த சிங்களவன் கண்டு சரியோ ஐஸ் மஞ்சொண்டு அவன் ஒரு பெரிய ஒரு தாக்குதல் செய்து விட்டு வந்தான் சிங்களவன், சிங்கள பொடியன். அவனையும் கூட்டி கொண்டு போனா நீங்க சாமான் ஸ்டோக் பண்ணலாம் திருகோணமலையில. அப்ப எனக்கு திருகோணமலையில தெரியாத இடங்கள் இல்லை. அப்ப நீங்க போய் காட்டுக்கு மரமறிக்க வாராக்கள்கிட்ட இல்ல மண்ணேத்த வாராக்கள்கிட்ட சொல்லி ஸ்டோக் பண்ணுங்க. அன்னையே 24 மணி நேரத்துக்கு தரையிறக்கம் செய்யணும் திருகோணமலையில, தரையிறக்கம் செய்து அம்பாறைக்கு தான் போகணும்னு சொல்லி அது ஒரு 150 போராளிகளோட ஒழுங்கு செய்கிறேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் சரி என்னன்னு சொல்லி எனக்கு திருகோணமலைக்கு வரணும்னா 100க்கு 1000 வீதம் இருப்போம். ஏன்னா திருகோணமலையில எனக்கு தெரிஞ்ச இடம் எந்த காடு மேடு என்றாலும் தண்ணி இல்லை சேறு இல்லை, எந்த இதுக்குள்ளேயும் பூந்து கடந்து வந்துருவேன். சுரங்கம் பண்ணாலும் பூந்து கடந்து வந்துருவேன். அந்த அளவுக்கு இடம் தெரியும். இடம் பரிச்சையா தெரிஞ்சா அந்த இடத்துல இருந்து தப்பி வரலாம், பயம் இல்லை. இடம் தெரியாட்டி தான் போய் போராளிகள் மாட்டுப்படுறேன். அப்ப ஆனபடியா அப்ப நாங்கள் 15 பேர் போறதுக்கு ரெடியா இருக்க நான் வாரன் நீ என்று சொல்லிட்டு சரி வளையமடத்துல உடுப்பி வைக்கிறேன் சங்கரன் தான் கேட்டாச்சு கூட்டிட்டு வாரேன். வரக்குள்ள முள்ளிவாய்க்கால் கப்பல் ரோட்ல இன்றைக்கும் என் கண்ணுக்குள்ள இருக்கு, இன்றைக்கும் அழியாத சொத்து. கப்பல் ரோட்ல வசந்தன் நினைக்கிறார். அவரை கையை கட்டி வச்சு பின்னுக்கு தாடியோட இருக்கிற ஜட்டியோட வச்சு சுடுறான். அந்த இதுல கொஞ்சம் பேரை பிடிச்சி வச்சு செப்பிரியாக்கள் எல்லாம் அந்த கிடங்குல வச்சு சுடக்க வசந்தன் எங்கட திருவண்ணாமலை மாவட்ட தளபதி கேர்னல் வசந்தன்.
அப்ப நீங்க அங்க
அவர் நான் நிக்கிறேன் முள்ளிவாய்க்கால்ல 23ஆம் தேதி சம்பவம் இது.
நீங்க அதை பாக்குறீங்க.
அப்ப இல்லப்பா, அதுல அது பாக்கல, அவரை சொல்றேன், அவர் நிக்கிறார் அன்றைக்கு. அப்ப கதைகளுங்க அது அப்ப சண்டை முடியல. அப்ப நான் அந்த நீதண்ட கழிச்சிட்டு முள்ளிவாய்க்கால் ரோட்டு, அந்த கப்பல் வந்து அணைக்கிற ரோட்டு முள்ளிவாய்க்கால்ல ஜனங்களுக்கு அப்ப வருதல்ல கப்பல் இருந்திருந்தோட காயக்காரன் ஏற்றுவாரு.
ஓ ஓ ஓ
ஓ, அந்த முள்ளிவாய்க்கால் ரோட்டால நான் தலைமைச்சல நீதண்ட போயிட்டு சொல்லி போட்டு நான் பாரன். அப்ப பைக்கும் உடையல ஒன்றும் உடையல, நாங்க ஒரு 3 போராளிகள் நடந்த வாரம் வரக்க வசந்தன் நான் என்ன கூப்பிடுறேன், என்ன கமல்ராஜ் எங்க போறாய்? நான் சொன்னேன் நீதன்ட்ட போயிட்டு வரேன், நீதன் என்ன வர சொல்லி இருக்கிறார், திருவண்ணாமலையை போறேன் அண்ணன். கடலால போய் இறங்கி அண்ணன் அங்க தரையிறக்கம் செய்யணுமா. அப்ப வசந்தனை கூப்பிட்டு கேட்டார், என்ன திருவண்ணாமலை? டேய் போவாதரா திருவண்ணாமலைக்கு, நான் அவர் திருவண்ணாமலை மாவட்ட தளபதியா தான் இப்ப நிற்கிறேன். அவர் சொன்னார். அப்ப அந்த நேரத்துல வசந்தனை கூப்பிட்டு கேட்க அந்த கப்பல் ரோட்ல அந்த சாத்திரம் பாக்குற அம்மாட வேப்ப மரத்தடியில இன்றைக்கும் வரலாற்று மையத்துல இருக்கிறார்கள், புலத்துல இருக்கிறார்களுக்கெல்லாம் தெரியும், இம்பராசா சொல்ற அவ்வளவு ரியலான சம்பவம். அப்ப அதுல இருந்து பீமண்ண, வசந்தண்ண கேணல், குணமண்ண கேணல், உதயண்ண திருவண்ணாமலை மாவட்ட தளபதி, பாப்பாண்ண எல்லாரும் அதுல ஒரு 5-6 பேர் நிக்கிறாங்க. செல் விழுந்து கொண்டே இருக்கு, செல் செக்கனுக்கு செக்கம் விழுந்து கொண்டுதான் இருக்கு ஜனத்துக்குள்ள. அப்ப அப்படி இருக்கு. அந்த வேம்பு மரத்துல நின்றுட்டு என்ன கூப்பிட்டு வசந்தன் நான் கதைக்கிறேன். நான் சொன்னேன் போறேன்னு, நாளைக்கு திருவண்ணாமலை போறதுக்கு நாங்க ஒரு 10-15 பேர் ஐஸ் மஞ்சி சிங்களப்படியனே முருகன் இருக்காங்க. அப்ப அதுக்காக நான் போய் சாமான் ஸ்டோக் பண்ண சொல்லி அம்பாறைக்கு தானே தலைவரை கொண்டு வரேன். அடே போவாத, நான் நீதனுக்கு சொல்றேன், அங்க சுசிலனை 15 பேரோட விட்டு அவன் நேவில மாட்டுப்பாட்டு தான். ஆனா அவன் நேவில மாட்டுப்படாம திருவண்ணாமலையில 15 பேரோட தேவன் நிக்குது, தேவன்ட்ட போயிட்டேன் போயிட்டேன் போன் கேட்கிறான். ஆனா அவன் ஜிபிஎஸ் வந்து நேவி காவருக்குள்ள காட்டுதுன்ற. இன்றைக்கு மறக்கல, மண்டைக்கு எனக்கு மறக்கலா வசந்தன் சொல்றேன் என்ன மண்டைக்கு. அப்ப அவன் காட்டுக்கு போடா, பாஸ்கர் பேஸுக்கு போய் அவரை சந்திடா சொன்னா நான் போறேன் போறேன்ன்றான். ஆனா அவன் ஜிபிஎஸ் வந்து கும்பரொடி காட்டுக்கு நிக்கிறன்றான். ஆனா திருவண்ணாமலை டவுன் காவருக்குள்ள காட்டுது அவன் ஜிபிஎஸ் என்றார் வசந்தன். அப்ப சந்தேகம் நான் நீ சொல்றேன், போய் மாட்டுப்படுறான், கடல்ல இறங்குனாலே பிடிச்சிருவான் நேவியார் என்று சொல்லி சொல்றார் வசந்தன். அப்ப நான் சொன்னேன் சரி நீங்க சொல்லுங்க, நான் பேக்கையும் எடுத்துட்டு பாரன் சங்கரனை சொல்லிட்டாருன்னு சொல்லி போட்டு நான் போறேன். அப்ப போகலான் அந்த அதே சம்பவம் என்ன புறவு ஒரு 15 போராளிகள் போய் கடல்ல மாட்டுப்படுது. பாரதியாக்கள் பரிமளனாக்கள் நேவி பிடிக்குது, இடுப்போட அடிச்சு உடைக்குது, கொஞ்சம் பேர் தப்பு நேவியோட. அப்ப நேவியோட அந்த நேரத்துல கருணாக்குழு புள்ளியாங்குழு தான் இருந்தது. அப்புறம் அந்த கட்டம் முடிஞ்சுதான். அப்புறம் நாங்கள் அப்படியே வந்து அப்புறம் நீதன்னையோட தலைமைச்சல இருந்து அப்புறம் வட்டுவாலால அது ஒரு ஒரு இன்றைக்கு சொல்லுவோம், நாளைக்கு வளையமடம் முடி விட்டுரும், இன்றைக்கு இருக்கும் நாளைக்கு வளையமடம் ஆமி ஊடறுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தா முள்ளிவாய்க்கால் பிடி விடுறோம். அப்படி நாளுக்கு நாள் ஒவ்வொரு கட்டமும் மூவணி கொண்டு பிடிச்சு கொண்டு வர வட்டுவாலால வந்தோடனே 5ஆம் மாதம் 16ஆம் தேதி 15ஆம் தேதி நாங்க உள்ளுக்க வந்தது. 16ஆம் தேதி அப்ப சொர்ணம் பண்ண 15ஆம் தேதி வீரச்சாவு 16ஆம் தேதி உள்ளுக்க வந்தோடனே அப்ப அதுல இருந்து இங்க ஏத்தி வந்துட்டோம், ஓமந்தைக்கு ஏத்தி வந்தோம் பஸ்ல. அப்ப நாங்க சனத்தோட வந்து என்ன போராளின்னு தெரியாது, ஒரு வரைக்கும் தெரியாது. சன ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4000 பேருக்கிட்ட வந்தது சனம்.
அந்த அந்த 15 அந்த 16 17 போராளிகள் என்ன சயனைட் குடிக்க எல்லாம் வற்புறுத்தப்பட்டார்களா தளபதிகளால்?
இல்ல இல்ல, அது எங்களுக்கு 15 13ஆம் தேதியே பொட்டம்மான் மீட்டிங் வச்சு கணவருக்கு சொல்லிட்டார், கால் கை ஏழு மானாக்கள் அண்ணன் சொல்லிட்டார் போக சொல்லி.
மற்ற அன்னை
13ஆம் தேதியே எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாச்சு, விருப்பமானார்கள் போகலாம்.
ஒட்டுமொத்த தலைவர்
யாரையும் வற்புறுத்த இல்லை, சைனைட் குடிக்கணும் எந்த வற்புறுத்தலும் இருக்கல.
வைப்புறுத்தல. அதே டைம்ல ஒட்டுமொத்த தலைவற்ற பொறுப்பே சொர்ணமண்ணை தான் கொடுத்தது. சொர்ணமண்ணை தான் இனி பொறுப்பு. 13ஆம் தேதியே தமிழேந்தியப்பா செத்துட்டாரு. மாவீர பணிமனை பொறுப்பு. அவர் என்னோட தடுப்புல இருந்தவர், வவுனியா நெல்லுக்குளத்துல இருந்தவர். அவர் சொன்னார், அவர் அன்னையோட இருந்தவர் கடைசி டைம்ல. அன்னையை எல்லாரும் பைத்தியம் ஆகி விட்டாங்க. ஒரு ஒரு ஒண்ணு வந்து சொல்ல அங்கால இறக்க இஞ்சால இறக்க விட மாட்டான்னு கடைசியா அன்னையே அது வேற விதமா தான் ஏத்தி கொண்டு போனா அவர் அண்ணன் போனது கூட அவர் தடுப்புக்கு வந்து எங்களோட தடுப்புல இருந்தவர். ஏன் கடப்புலி செழியன் எங்களோட நெலுக்குளத்துல தடுப்புல இருந்து இன்றைக்கு பிரான்ஸ்ல இருக்கு கடப்புலி செழியன். அப்ப அப்படி எங்களை அன்னையோட இருந்தவங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. அப்ப அந்த டைம்ல அண்ணன் பொட்டம்மான் என்ன சொல்ற, 13ஆம் தேதி போராளிகளுக்கு உத்தரவு வருது. போராளிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காசுகள் ஏதோ கொடுத்தவர்களுக்கு சில ஆட்களுக்கு கிடைச்சே சில ஆட்களுக்கு கிடைக்கல. குடும்பம் உங்க உங்களோட குடும்பங்களோட நடந்து போகக்கூடிய ஆட்கள் போங்கோ இராணுவ கட்டுப்பாட்டுக்கு நடக்க கை கால் இல்லாத ஆட்கள் மற்ற ஆட்கள் நந்தி கடல் உடைச்சித்தான் நாங்க போகணும். அப்ப பச்சைப்புல் மட்டஞ்சல் அந்தோனியார் காட்டாந்தோனியார் கோயில் கேப்பாப்பழம் உடைச்சி தான் போகணும் என்றுதான் அந்த சால்ஸோடலாம் 13 14 டீம் உடைச்சது. அன்னை ரமான் சால்ஸ் எல்லாம் வீரச்சாவாது உண்மை. அப்ப மற்ற போராளிகள்லாம் குடும்பங்களோட வந்தது. குடும்பங்களோட திருவண்ணாமலை மாவட்ட தளபதி இராணுவ தளபதி மது அண்ணன் வந்தது, மற்ற பாப்பா அண்ணன் வந்தது, குணமண்ண வந்தது, பதுமண்ண வந்தது, காந்தி அண்ணன் வந்தது. தமிழர்களை இன்டெலிஜென்ஸ் திருவண்ணாமலை வடக்கு தமிழீழ பொறுப்பாளர் காந்தி அண்ணன் வந்து எல்லாரும் பட்டுவாலையில வந்தவங்க. குட்டி என்ன வந்தது, தமிழர்ல குட்டி என்ன வந்தது. அப்ப இப்படி நிறைய போராளிகள் குடும்பங்களோட வந்தது. வந்தா அதுல கொஞ்சம் பேரை கெளியில ஏத்தினோம். அந்த தளபதி மாற இனம் காட்டப்பட்ட மது ஒண்ணு அந்த குட்டி என்ன கொஞ்சம் பேரை ஏத்தின ஆக்கள் தான் கடைசி வரைக்கும் அவங்க இல்ல. அதே டைம்ல அந்த வசந்தண்ணாக்கள் வெள்ளை கொடி காட்டி வந்ததுல கொஞ்சம் பேர் வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. என்னோட கழிச்ச தளபதி வசந்தண்ண, வசந்தனே கட்டி வச்சு ஜட்டியோட தாடி அந்த அந்த இதுல அந்த கிடங்கு வட்டி ஒரு கொஞ்சம் பேர் அந்த அதுல வசந்தண்ண இருக்கிறார்.
ஓ ஓ
அவரை சொல்றான். அப்ப அதை வசந்தனே பார்த்தனா மற்ற தளபதி மாதிரிலாம் வட்டுவாதால வந்தோடனே ஏத்தினது. அந்த கடைசியா கேள்விபுறம் மைந்தா அடையாளமே இருக்கக்கூட கடல்ல போட்டா கூட பொடி ஒதுங்கி அடையாளம் காணப்படும் என்றுதான் அவங்க அவங்களோட கிட்னிகள் அவங்க அவங்களோட கண்ணுகளை எவ்வளவுக்கு விற்பனை செய்யலுமோ எடுத்து விற்பனை செய்யிட்டு தளபதிமார் தங்களோட சரணடைஞ்சாக்களை கடைசி வரைக்கும் வச்சு பயன்படுத்தி அவங்கள வச்சு டம் எடுத்து அவங்கள வச்சு எல்லா தரவும் எடுத்து போட்டு ஆட்சி மாறக்க முதலைக்கு போட்டன்றது உண்மை. அப்ப இந்த தளபதி மாறத்தான் முதலைக்கு போட்டிருக்கான், 100க்கு மேற்பட்ட தளபதி மாற. இதுதான் உண்மை. நாங்கள் வாட்டுவாலையில வந்தோம், மோமலை என்ன ஓமந்தைக்கு வந்தோடனே அவன் கூப்பிட்டது எங்களை எப்படின்னு சொன்னா, எங்களை சரணடையல. நாங்கள் ஒரு காலம் தன்மானத்தை இழந்து எங்களை இழந்து நாங்கள் எங்கட தேசிய தலைவரை யுத்தத்துல சரணடையல. அவன் சிங்கள எதிரியானவன் கூப்பிட்டான் அப்படின்னா ஸ்பீக்கர்ல விடுதலை புலிகள் இயக்கத்துல ஒரு நாள் இல்ல ஒரு மணித்தியாலம் இயக்கத்துல இருந்தாக்கள் இஞ்சால வாங்க. நாங்க ஒரு 10,000 பேருக்கிட்ட இருக்கிறோம். ஓமந்தையில இருத்தி வச்சிருக்கோம். பசி பட்டினி எல்லாரும் தாடியும் இதுவும் ஆக்களே இந்த சோமாலிய ஆக்கள் மாதிரி இருக்கிறோம். குந்தி கொண்டு சாவா வாழ்வா எங்களுக்கெல்லாம் என்ன சொல்றோம், ஒரு ஒரு மூச்சு காத்தும் யூரினா போகும். யூரின் சட்டியோட நனைகிற அளவுக்கு பயந்து நடுங்கி கொசுங்கி போயிருக்கிறான். அது இப்ப எர்ணப்பாலையில வந்த ஆக்களுக்கும் அதே நிலைமை தான், மாத்தலால வந்த ஆக்களுக்கும் அதே நிலைமை, கட்டுமுறிவால வந்த ஆக்களுக்கும் சுதந்திரத்தால் அதே நிலைமை, புல்மோட்டைக்கு வந்த ஆக்களுக்கும் அதே நிலைமை. ராணுவம் கூப்பிடுது. அப்ப கூப்பிட்டால் ஒரு நாளில ஒரு மணித்தியாலம் இருந்தாலும் வாங்க. இயக்கத்துல இருந்தாக்கள் மட்டும் இல்ல, அவங்க கூப்பிட்டு வருவாய்த்துறை, நிதித்துறை, காவல்துறை, எல்லப்படை எல்லாம் சேர்ந்து இயக்கத்தோட வாங்கண்டோடு கடைசியா கூப்பிட்டு அந்த மூண்டான அந்த புலனாய்த்துறை இருக்கிறீங்க அவங்க இந்த பக்கம் வாங்கண்டுவான். அப்ப கூப்பிடுறது தமிழெல்லாம் கூப்பிடுறான், சுத்த தமிழ்ல ஜூனியர் தொடர்ந்து கெமா ஜூனியர் தொடர்ந்து கூப்பிடுறான். ஒன்று ஒட்டுக்குழுக்கள், ஒன்று கர்ணா புள்ளியான் EPDP team தான் அந்த நேரம் கர்ணா குழுல இயக்கத்திலிருந்து சரணடைஞ்சவனுங்களும் நின்றதுதான். அது மன்னார் தொடக்கம், மாவிலாறு தொடக்கம், சண்டையில சரணடைஞ்ச போராளிகளும் இருந்ததுதான். அப்படியான ஆக்களை வச்சு பயன்படுத்தினா எங்களுக்கு 6 எவர் ரெண்டு தெரியா ஹேமா ஜூனியர் தொடர்ந்து கூப்பிடுவான், தமிழால கூப்பிடுவான் ஸ்பீக்கர்ல. அப்ப நான் அவன் சொல்லுவான், நீங்களா எழும்பி வந்தா உங்களுக்கு 3 மாதம் புனர்வாழ்வு, நீங்களா வர இல்லைன்னு சொல்லி சொன்னா நாங்களா பிடிச்சா 20 வருஷம் நீங்க புனர்வாழ்வுல இருக்கணும். ரெண்டோனே நாங்க எழும்பி போய் நாங்க போராளியா இருந்த என்னத்துல இருந்த புலனாய்த்துறையில இருந்தவன் கடப்புள்ளியில இருந்தேன்னு சொல்றது, கடப்புள்ளியில இருந்தவன் நான் காவல்துறையில இருந்தேன்னு சொல்றது, காவல்துறையில இருந்தவன் அரசியல் துறையில பயத்துல சொல்லி சொல்லி உண்மை சொல்ல பயன் தானே, புலனாய்த்துறையில இருந்தேன்னா புலனாய்த்துறை தானே பயன், அப்படி அப்படி சொல்லி சொல்லி பதிஞ்சாங்க. பதிஞ்சோடனே புனர்வாழ்வு இல்லங்களுக்கு எல்லாரையும் 12,000 சொச்ச போராளிகள் வடக்கு நான் எத்தனாம் மாதம் 3ஆம் மாதத்துல இருந்து எடுத்து தோணாங்க கிளிநொச்சியில இருந்து, அதே மாதிரி 4ஆம் மாசத்துல இருந்து 5ஆம் மாதத்துல இருந்து பிடிச்ச போராளிகள் அத்தனை பேரையும் அத்தனை தடுப்பு முகாமுக்கும் கொண்டு வந்தாங்க. கந்தக்காடு, பூந்தோட்டம், பம்பமடு, வவுனியா, எங்களை வவுனியா டெக்னிக்கல் காலேஜ் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து 2800 பேர் 5 டொய்லெட் கொண்டு பயன்படுத்தினான். பிறகுதான் 6 மாசத்துக்கு பிறகு ஒரு 700 பேரை விட்டான். அது தரவு இல்லாம விட்டான். மைந்தா வந்து விட்டது. என்னன்னு சொன்னா அதுல தளபதி மாரும் கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. அந்த 700 பேர் கேட்டகரி இல்லாம விட்டதுல கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. மற்ற ஆட்கள் எல்லாம் 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் இருந்து தண்டனை செய்து புனர்வாழ்வு செய்தான் வெளியில வந்தது. அது இப்ப இந்த விஷயங்களை கழிச்சா உங்களுக்கு இன்றைக்கு நாளைக்கெல்லாம் காணாது. அது ஒரு வரலாறா, இது ஒரு படிங்களாக.
ஒரு சுருக்கமா சொல்லுங்க, அந்த புனர்வாழ்வுல என்ன நடந்தது, என்ன அது என்ன புனர்வாழ்வு என்ன செய்த, உங்களோட தகவல்களை தேடி எடுத்ததை விட என்ன செய்துச்சு?
புனர்வாழ்வுல வாழ்க்கை வரலாறு எடுப்பான். இப்ப புனர்வாழ்வுல நாங்கள் போய் போராளி என்று சரணவனு 4ஆம் மாடியில இருந்து ஒரு டீம் வரும், பூசாவில இருந்து ஒரு டீம் வரும், பிறகு ஏஆபோஸ்ல இருந்து ஒரு டீம் வரும், கடப்படையில இருந்து ஒரு டீம் வரும், டிஏடியில இருந்து வரும், சிஏடியில இருந்து வரும். ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு கிழமைக்கு ஒருக்கா வரும். வந்து இப்ப பாருங்க எப்படி எங்களை மூளை வேலை செய்யும். அவ்வளவு மூளைய வேலை செய்து அவ்வளவு மூளைக்குள்ளாலையும் தப்பி வந்த போராளிகள் நாங்கள் எப்படி கேட்பான். அந்த ஒவ்வொரு 10 பிரிவா வருவான். இன்றைக்கு கடப்படை வந்து எங்களை விவரம் எடுக்கண்டா, நீ எத்தனாம் ஆண்டு பிறந்த, நீ எத்தனாம் ஆண்டு வளர்ந்த, நீ எத்தனை சகோதரன், எத்தனை புள்ளி, கேட்டகரி எங்கட வாழ்க்கை வரலாறு புள்ளா, எத்தனாம் ஆண்டு படிச்ச, நீ எப்ப வந்த, நீ ஏன் வந்த, நீ இயக்கத்துக்கு என்னத்துக்கு வந்த, நீ எத்தனை பேர் பயிற்சி பெற்றது, எத்தனை பேர் பயிற்சி பெற்றையில இப்ப உயிரோட இருக்கிறாங்க இல்ல, உனக்கு பயிற்சி பிறகு ஆறு பயிற்சி மாஸ்டர் எந்த பேஸ், எத்தனை விதமா எடுப்பான். எழுதி எழுதி 25 30 பக்கம் எழுதுவான். அப்புறம் அவன் போயிடுவான். அப்புறம் அடுத்தது பார்த்தா பூசால இருந்து ஒரு டீம் வந்தா கூப்பிடுவான். 100 100 பேரா பிரிச்சு காலமா வந்தா பின்னேரம் மட்டும் 2 ஒரு கிழமைக்கு ஒவ்வொரு ஆட்களுக்கு இது அடி. அதுக்கு பிறகு பார்த்தா டிஏடியில இருந்து 4ஆம் அடியில இருந்து வரும். அதுக்கு பிறகு பார்த்தா நேவி கடல் படையில இருந்து அப்படி அப்படி சென்ற வருஷம் எங்களை வச்சு பிரட்டி பிரட்டி தரவு எடுத்தான் வாழ்க்கை வரலாறு. நாங்க பிறந்ததுல இருந்து வளர்ந்ததுல இருந்து போராட்டத்துல இணைஞ்சதுல இருந்து இந்த படையணியில இருந்து இந்த என்ன நடவடிக்கை செய்ததுல இருந்து எல்லாம் எடுத்தான். அதான் சொன்னேன், உண்மையை சொன்னவனும் தப்புனதான், பொய்யை சொன்னவனும் தப்புனதான், விளங்கிட்டான். அதுக்காக அப்படி அந்த நிலைமை சூழ்நிலையில அப்படி அப்படி இருந்து வந்ததான். ஆனா எல்லாம் முடிஞ்சு. அவன் சொன்ன கடைசியா உங்களோட தலைவர் முடிஞ்சு, இனிமேல் நீங்க வெளியில போயிட்டு எங்களுக்கு புனர்வாழ்வில சொல்லப்பட்டது ஒரு கேணல் ஒருவன், அந்த இதுதான் எனக்கு மண்டைக்கு இன்றைக்கு ஏஆபஸ்ல இந்த படிப்பிச்சு வந்தா எங்களுக்கு 500 பேருக்கு வவுனியா டெக்னிக்கல் காலேஜில் வச்சு படிப்பிக்கிறான். சொல்றான், போராளிகள் விடுதலை புலிகள் தலைவர் உங்களோட pirabakaran சொன்னா நீங்க செய்தான், ஆனா நீங்க போராட்டம் முடிஞ்சு உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. இன்றைக்கு டாக்டர், இன்ஜினியர், ஏனைய பட்டாரி, டோயர் அவங்கவங்க படிச்சதை விட உங்களுக்குள்ள ஒரு மூளை தலைவரால வழங்க பிரபாகரனால வழங்கப்பட்ட ஒரு மூளை இருக்குது. அந்த மூளையை வெளியில போய் ஒரு தேவை இனியும் ஒரு போராட்ட விடயமா யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு ஆயுதத்தை பார்த்தா செய்வீங்க. இன்னைக்கு கேட்டா சொல்றீங்க இந்த 500 பேருக்குள்ளேயும் நீ என்ன செய்தா காவல்துறைன்றீங்க, எல்லப்படன்றீங்க, கிராமிய படன்றீங்க. அவன் சொல்றான், எனக்கு இன்றைக்கு மண்டைக்கு இருக்கு. ஒரு ஏஆபஸ் ஒருவன் கேர்னல் படிப்பிக்கிறான், அமெரிக்காவில படிச்சு வந்தான், எங்களுக்கு புனர்வாழ்வுல படிப்பிக்கிறான், எங்களுக்கு வெளியில போய் என்ன செய்யணும். இப்ப நீங்க கேட்டா எல்லாரும் சொல்றீங்க 12,000 போராளிகளும் 10 முகாமுக்கு நான் போய் வாரேன். கேட்டா எல்லா படையில நின்ற, அரசியல் துறையில இருந்த, காவல் படையில இருந்த, கிராமிய படையில இருந்த சொன்னா இன்றைக்கு மாவிலாறு 6 தொடக்கம் வெள்ளாமுள்ளி வாய்க்கால் வர வரைக்கும் 47,000 ராணுவம் கொல்லப்பட்டிருக்கின்ற அவண்ட வாயால சொன்னது எனக்கு தெரியாது. இது இந்த பதிவு அரசாங்கம் பார்க்கும். 47,000 பேர்கிட்ட ராணுவம் செத்து இருக்குது. அப்ப pirabakaran தனியே நின்றா சுட்டாண்டு கேட்டான், 50 வச்சு இப்படிதான் கேட்டான். கேட்டா நீங்க எல்லப்படன்றீங்க, கிராமிய படன்றீங்க, காவல்துறைன்றீங்க, சண்டை பிடிக்கலன்றீங்க. விளங்கிட்டா? அப்படி எல்லாரும் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அப்ப எங்களுக்கு நெஞ்சிட்டு சிரிச்சு கொண்டிருங்க. ஆனா நான் புலனாய்வுத்துறையில இருந்தேன்னு சொன்னது அப்படி ஒரு கொஞ்சம் பேர் சொன்னதுதான். உண்மையை சொன்னவன் ஜெனிவலா வந்ததும் உண்டு, உண்மையை சொன்னவன் அந்த அதிர்ஷ்டவசம் போய் சேர்ந்ததும் உண்டு. விளங்கிட்டா? அப்ப அந்த அதான் அந்த அது ஒரு அதிர்ஷ்டம். எங்கட உயிர் வாழணும், இப்ப நாங்க தான் இதண்டோணும். அப்ப நான் சொன்னேன், இத்தனாம் ஆண்டு சேர்ந்து இத்தனாம் ஆண்டு இருந்து அப்புறம் இத்தனாம் ஆண்டு வந்து, ஆனா நாங்கள் இப்படித்தான் கடைசி யுத்தம் முடிஞ்சது பிறகு இப்படித்தான் நாங்கள் வந்த இடத்துல நாங்கள் இப்படி சண்டை முடிஞ்சு இப்படி புனர்வாழ்வுல என்று சொல்லி நீங்க கூப்பிட்டதுக்கு நாங்க ஒழிக்கையில எழும்பிட்டு வந்த நாங்க நீங்க கூப்பிட என்று சொல்லி அப்படி பதிவு செய்ததும் உண்டு. அப்ப சரி என்று சொல்லி போட்டு படிப்பிச்சு போட்டு கடைசியா சொன்னான், நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு மூளை இருக்குது, 8ஆம் ஆண்டு படிச்ச, 9ஆம் ஆண்டு படிச்ச, 10ஆம் ஆண்டு படிச்ச என்றீங்க, கடைசியா ஓயில். ஆனா நீங்க தான் டாக்டர், இந்த 12,000 பேருக்குள்ள டாக்டரும் இருக்கிறீங்க, 10ஆம் ஆண்டு படிச்சன்றீங்க, ஆனா தலையில வெடிப்பட்டாலும் மருந்து கட்டுவீங்க, அவனை காப்பாத்துவீங்க. அதே மாதிரி 10ஆம் ஆண்டு படிச்சன்றீங்க, சாரை என்று சொல்லி ஒரு ஆயுதத்தை கணனி பிரிவில இருந்து சால்சோட இருந்து ஆயுதம் தயாரிச்சு 6000 அடிக்கு மேல வர கிவிர அடிக்கிறதுக்கு இயற்கை இந்த 12,600 சொச்ச பேருக்குலாம் இருக்கின்றான். எங்களுக்கு சிரிப்பும் வரும், தலை பிணிச்சிட்டு இருப்போம். இந்த 12,600 சொச்ச பேருக்குலாம் இருக்கிறீங்க, கேட்டா ஒண்ணும் தெரியான்றீங்க. ஆனா 10ஆம் ஆண்டு தான் படிச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி 10ஆம் ஆண்டு படிச்சேன்றீங்க. இங்க இருந்து வன்னியில இருந்து ஜிபிஎஸ் பார்த்து கொழும்புல போய் கட்நாயக விமானத்தால அடிக்கிறீங்க, திருவண்ணாமலையில ஜிபிஎஸ் பார்த்து அடிக்கிறீங்க. கேட்டா 10ஆம் ஆண்டு படிச்சேன்றீங்க. எல்லாரும் உங்களோட pirabakaran வளர்த்த மூளை இருக்கு, அதை போய் வெளியில போய் தேவையில்லாத பிரச்சனைக்கு யூஸ் பண்ணக்கூடாது. உங்களோட குடும்பம் பிள்ளைகள் என்று சொல்லி நீங்க வெளியில இருக்கணும். ஆனா உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் இருக்குது, ஜனநாயக ரீதியில நீங்க என்னத்தையும் போராடலாம். ஜனநாயக ரீதியில இதையும் நீங்க கத்தி உங்களோட தமிழீழத்தை பெற்றுக் கொண்டாலும் பரவாயில்ல. ஆயுத கலாச்சார ரீதியா திரும்ப ஒரு முயற்சி செய்தா பிரபாகரனை நாங்க அழிச்சிட்டோம், நீங்க ஜுஜிப்பி என்று சொல்லி சொன்னோம். அதுதான் நாங்கள் இன்றைக்கும் உறுதியா இருக்கிறோம், ஜனநாயக ரீதியெல்லாம் போராடுறோம். இதை மட்டும் நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. இதான் உண்மை. இதை விட நிறைய கிடக்கு.
உண்மையிலேயே இந்த நீண்ட உரையாடலை எங்களுக்கு தந்ததுக்கு மிக்க நன்றி இன்பராசா. உங்களோட பயணம் தொடர வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.